வணக்கங்க. என் பேர் ஆதிகேசன். நான் ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டத்திலேருந்து வரேங்க. நான் இதோட 50வது மாரத்தான் கலந்துக்கிறேன். நான்
வயது 63. என்னுடைய ஊர் வந்து மதுரை. எனக்கு இது வந்து 36வது மராத்தான்.
இருந்து வரேன். எனக்கு 41 வயசாகுது. இது எனக்கு 46வது மாரத்தான்.
வந்திருக்கோம். நாங்கள் இந்த பகுதியில் எங்கே மாரத்தான் நடந்தாலும் கலந்துக்குவோம். நாங்கள் இந்த 100 மீட்டர் 200 மீட்டர் ஓடுறதுல இருக்கக்கூடிய சௌரியத்தை விட இதில் ஒரு பெரிய சௌரியம் என்னென்னா, நம்மளுடைய உடலோட ஆற்றல் எவ்வளோன்றதை நம்ம பார்த்துக்க முடியும்.
Welcome back to the Louis Settaigal. கிட்டத்தட்ட 20 டேஸ் கழிச்சு ஒரு வீடியோ. கேப்புக்கு ரீசன் ஒன்றுமே இல்லை, ஒரு ப்ராப்பரான கண்டென்ட்டை கொடுக்கணும், சும்மா ஏதோ வீடியோ போடணும்னு போஸ்ட் பண்ணக்கூடாது. ஸோ இதன் காரணமாகவும் சில பர்சனல் இஷ்யூஸ்க்காகவும் கொஞ்ச நாள் வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலை. அதுக்கப்புறம் இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ, இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூல இறந்த இது வரைக்கும் வந்து அப்டேட் வந்து ஒரு 70 பீப்புள்ஸ்க்கு மேலே இறந்துருக்காங்க. ஸோ உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள். கடவுள் உங்களுக்கு நல்ல வழி காட்டட்டும்னு சொல்லிட்டு இந்த கள்ளக்குறிச்சி இஷ்யூ ஒரு சைடு வச்சுக்கிட்டு, இப்போ நம்ம துறையூர்ல ஒரு மாரத்தான் நடந்துச்சு. ட்ரக்ஸ் அப்படிங்கிற அதுக்கு எதிராக ஒரு விழிப்புணர்வு ஒரு ஓட்டம் ஒரு மாரத்தான் நடந்துச்சு. ஸோ நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க, இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டாவது ஸ்பான்சர்ஷிப் செகண்ட் ப்ரைஸும் நம்ம தான். ஸோ உங்க என்ன நடந்துச்சு, அது எப்படி முடிஞ்சுச்சு, அது இல்லாமல் இந்த இஷ்யூஸ் இதெல்லாம் பேஸ் பண்ணி இந்த வீடியோ உங்க முன்னாடி நான் கொண்டு போய் நிப்பாட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். So welcome back to the Louis Settaigal. So துறையூர்ல மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் மற்றும் பெண்கள் சமூக பாதுகாப்பு இயக்கம். ஸோ இந்த ஒரு அமைப்பு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்மளை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இன்வைட் பண்ணி இந்த மாதிரி வந்து நீங்க யூடியூப் சேனலை கவர் பண்ணுங்க, ப்ரைஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மாநில தலைவர் டாக்டர் எல் சுரேஷ் பிரதர் வந்து நம்மளை கூப்பிட்டு இருந்தாரு. ஸோ எனக்கு என்ன அப்படின்னா ப்ராப்பராக அந்த விஷயத்த பண்ணணும். ஸோ அன்பிற்கிணங்க நானும் போய் நின்னேன். ஸோ மேரத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட முழு ஒரு விஷயம் வந்து ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ரன்னிங் ஓடுவாங்க. பட் நான் வந்து எந்த மாரத்தானையும் நான் நேர்ல இந்த அளவுக்கு நான் பார்த்தது கிடையாது. இது வந்து எனக்கு பார்க்கறதுக்கு ஒரு பார்க்க நல்லா இருந்துச்சு. ஃப்ரண்ட்ல வந்து கவர் பண்றப்ப நல்லா இருந்துச்சு. அது இல்லாம அங்க வர பீப்புள்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மைண்டோட இருப்பாங்க. எப்படின்னா மேரத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இம்பார்ட்டன்ஸ்னா எப்படின்னு கேக்குறீங்களா? துறையூர் இங்க இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு ஊர்ல இருந்து இங்க வந்து கலந்துக்கிட்டு அவங்களோட அந்த ஆர்வத்தை வெளிப்படுத்துறாங்க. நம்மளோட அமைப்போட குறிக்கோள் என்ன அப்படின்னா போதைப் பொருளுக்கு எதிராக அதை தடுக்கிற வண்ணம். இப்ப வர ஜென்ரேஷன்ஸ் வந்து அதை வந்து கத்துக்க கூடாது, அதை தெரியவே கூடாது அப்படிங்கிறதுக்கோசரம் நிறைய பீப்புள்ஸ் வந்து நம்ம மண்டை உள்ள ரிஜிஸ்டர் ஆன மாதிரி வந்தாங்க.
மக்கள் சட்ட உரிமை சமூக சேவை இயக்கமும் மகளிர் பாதுகாப்பு இயக்கமும் சேர்ந்து இணைந்து நடத்திட்டு இருக்கோம் சார். வந்து சீஃப் கெஸ்டா நம்ம துறையூர் எஸ்ஐ இந்த மாதிரி மேல் அதிகாரிகள் வந்து அந்த வெற்றி பெற்றவர்களுக்கு மெடல் வழங்குவதாக நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் சார்.
தொடர்ந்து எத்தனை வருஷமா சார் நடத்திட்டு?
இந்த இயக்கம் வந்து 10 வருஷங்களாக நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த விழிப்புணர்வு மாரத்தான் நடந்து கொண்டுதான் சார் இருக்கு. அதுபோல இன்னும் பல மாரத்தான் நடத்தலாம்னு ஒரு இது நாங்கள் எய்ம் பண்ணி வச்சிருக்கோம். நம்ம இயக்கத்து மூலமா செய்யணும்னு மக்களுக்கு வந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இப்ப இந்த ஊர்ல பாத்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியில பாத்தீங்கன்னா எவ்வளவோ மக்கள் இறந்து இதாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் நாங்க இந்த நேரத்துல நாங்க செய்யறது நாங்க உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, எங்க இயக்கத்துக்கு ஒரு ஒரு பேரு கிடைக்கும்னு வச்சு நாங்க செஞ்சுட்டு இருக்கோம்.
ஸோ அந்த அமைப்புக்கு முதல்ல நன்றி. ஏன்னா நல்லது வந்து இப்போ எடுத்து நடத்துறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அத்தனை பேப்பர் ஆட்களை இன்வைட் பண்ணி அவங்களுக்கு ஜெர்சி கொடுத்து, அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து, ஒரு ஷீல்டு கொடுத்து, வரவங்களுக்கு திருக்குறள் புக்கு கொடுத்து, கலந்துக்கிட்டு எல்லாத்துக்கும் புக்கு கொடுத்து, ஸோ துறையூர் இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் சார் தான் வந்து அதை வந்து கொடியெல்லாம் அசைச்சு ஆரம்பிச்சாரு. அவரோட ஸ்பீச் ஒன்று இருக்கும். நான் அது எல்லாத்தையும் தொகுத்து வழங்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்க எல்லாத்தையும் பாருங்க.
மக்கள் சட்ட உரிமை குழு வந்து இந்த மராத்தான் நிகழ்ச்சியை அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இது ரொம்ப மிகவும் அவசியமானது ஒன்றாக இருக்குது. இதை வளரக்கூடிய இளைஞர்கள் நீங்கள் வந்து இதனுடைய கெடுதல்களை நீங்கள் உணர்வதோட உங்கள் வீட்டில் உங்களுடைய பேரண்ட்டு மற்றும் உங்களுடைய உறவினர்களுக்கு நீங்கள் வந்து எடுத்து சொல்லணும். எல்லா இளைஞர்களும் இதில் வந்து பங்கு கொண்டிருக்கிறீங்க. இது மிகவும் வந்து விரும்பத்தக்க ஒரு செயல். இது அனைவரும் இந்த நாள்ல இருந்து இந்த போதைப் பொருளை வந்து நம்ம பயன்படுத்த மாட்டோம், எந்த வகையிலையும் இந்த போதைப் பொருளை வந்து நம்ம உபயோகப்படுத்த மாட்டோம் அப்படின்னு ஒரு உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு இந்த மராத்தானை வந்து நம்ம தொடங்கி மற்ற மக்களுக்கும் இது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் இதை செயல்படணும்னு கேட்டுக்கிறேன். இதை ஆர்கனைஸ் பண்ணி இதை ஏற்பாடு செய்த இந்த குழுவுக்கு என்னுடைய மனமார்ந்த காவல்துறை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுமக்களுக்கு என்னுடைய நன்றி. Thank you.
ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே போனோம். போன உடனேயே களை கட்டுனுச்சு. வெவ்வேறு பீப்புள், சிறுவர்ல இருந்து பெரியவர்களுக்கு அந்த வரைக்கும் வந்தாங்க. நான் வந்து ஒருத்தர் சொன்னாரு, 45 மாரத்தான் நான் கலந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாரத்தானுக்கு அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. இந்த மாரத்தான் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளில் நடந்து நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம். ஸோ அங்கிட்டு இருந்து வந்த ஒரு விஷயம் வந்து இங்க வந்து பாக்குறோம் அப்படிங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பீப்புள்ஸோட கனெக்ட் பண்ற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப நம்ம ஒவ்வொரு கேரக்டர் பார்ப்போம். ஒருத்தர் ஜெயங்கொண்டத்துல இருந்து ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அவரோட அந்த சக்கரத்தை சுத்திக்கிட்டே வந்து ஒரு மாரத்தான் கலந்துக்கிட்டாரு. அவர்கிட்ட நம்ம இன்டர்வியூ எடுத்தோம், அதையும் நீங்க பாருங்க.
வணக்கங்க. என் பேர் ஆதிகேசன். நான் ஜெயங்கொண்டா அரியலூர் மாவட்டத்துலேருந்து வரேங்க. நான் இதோட 50வது மாரத்தான் கலந்துக்கிறேன். நான் இதோட ஒரு 42 கிலோமீட்டர்ஸ் எல்லா மாரத்தானும் கலந்துருக்கேன். 5 கிலோமீட்டர், 10 கிலோமீட்டர், 21 கிலோமீட்டரு, 32 கிலோமீட்டரு, இதோட 42 கிலோமீட்டர் 2 தடவை கலந்துருக்கேன். இது வந்து நான் 50வது மாரத்தான் கலந்துக்கிறேன். இந்த மாதிரி சவுத் இந்தியாவில் எந்த மாரத்தான் நடந்தாலும் நாங்கள் வந்து வீல் சேர்ல இருக்கிற பர்சன் வந்து ஒரு 50, ஒரு 20-25 பேர் இருக்கோம். நாங்கள் வந்து சவுத் இந்தியாவில் எங்கே நடந்தாலும் போய் கலந்துப்போம். இந்த மாதிரி கலந்துக்கிட்டு நாங்கள் வந்து முதுகுத்தண்டோட பாதிக்கப்பட்டவங்க எங்களாலே முடியும் அப்படிங்கிறதுக்காக வெளியில கொண்டு வரதுக்காக நாங்கள் வந்து மோட்டிவேஷனுக்காக வரோம். நாங்களே கலந்துக்கும் போது நீங்களாம் நல்ல உடம்ப வந்து வலிமையாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக உங்க நார்மலாக உள்ளவங்களுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக தான் நாங்கள் கலந்துக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இன்டர்வியூ பாத்தீங்களா? ஸோ அவரோட பீப்புள் அதே மாதிரி ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் செகண்ட் ப்ரைஸ் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கோம். ஸோ அது எல்லாமே உங்களுக்கு நான் காட்டணும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு பக்கம் அந்த இயக்கம் வந்து ரெடி ஆயிட்டாங்க ப்ரைஸ்லாம் கொடுக்கறதுக்கு. ஸோ ரொம்ப பரபரப்பாக இருந்துச்சு. வீரர்கள்லாம் சோர்ந்து போய் ஸ்டேஜில் உட்காந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஜை டெக்கரேட் பண்ணிட்டு ஸோ அங்கே இருக்கிற அந்த மெம்பர்ஸ் எல்லாம் ரொம்ப டீப் டிஸ்கஷன்ல இருந்தாங்க. அடுத்து என்ன பண்ணணும், யாரை கொண்டு போய் கரெக்டாக ப்ரைஸ் அலோகேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தங்களா உள்ளே வர ஆரம்பிச்சாங்க. ஸோ தண்ணியெல்லாம் கொடுத்து போலீஸ்லாம் காவல்லாம் இருந்து ஆம்புலன்ஸ்லாம் வந்து சுற்றி வந்து ஸோ அது ஒரு ஒரு வேற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் மேரத்தான்ல வந்து கலந்துக்கிட்டவங்க வந்து எல்லாருமே வந்து சர்டிஃபிகேட்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
வயது 63.
இந்த மக்கள் சட்ட சமூக சேவை இயக்கம் வந்து கலந்துக்கிட்டவங்களோட கருத்தை வந்து வெளிப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணாங்க. ஸோ அதையும் பாருங்க.
என்னுடைய ஊர் வந்து மதுரை. எனக்கு இது வந்து 36வது மராத்தான் ஓட்டப்பந்தயம். எனக்கு சிறு வயதிலிருந்து இதுவரைக்கும் எந்தவித பழக்கமும் கிடையாது. டீ குடிக்கிறது மட்டும்தான் என்னுடைய பழக்கம். 15 வருடமாக மாமிசம் சாப்பிடுறது கிடையாது, முட்டையும் எடுத்துக்கிறது கிடையாது, சைவ உணவு தான். இந்த ஓட்டப்பந்தயத்துக்காண்டி வீட்டில் இருக்கும்போது வாரத்தில் 3 நாள் இல்லை 4 நாள் வீட்டுக்கிட்ட ஒரு 5 கிலோமீட்டர் ஓடிக்கிடுவேன். என்னுடைய உடம்பை வந்து நானே சரி பண்ணிக்கிடுவேன். இது வந்து ஒரு மனப்பக்குவத்தோடு நான் ஓடுகிறேன். இதில் ஓட்டப்பந்தயம் ஆரம்பத்திலிருந்து முடிக்கிற வரைக்கும் தண்ணீர் குடிக்கிறது கிடையாது, எங்கேயும் உட்கார்றது கிடையாது, யார்கிட்டையும் பேசுறது கிடையாது. ஆரம்பிச்சதுல இருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரே மாதிரி ஓடி வந்து முடிக்கிறது. ஒரு ஒரே மன உறுதியோட இறைவன் பக்தியோட தான் வருது.
இருந்து வரேன். எனக்கு 41 வயசாகுது. இது எனக்கு 46வது மாரத்தான். எல்லாரும் கைத்தட்டி வரவேற்பு கொடுப்பாங்க. இது சிறப்பாக பண்றாங்க, தொடர்ந்து பண்ணுங்க. All the best, thank you.
வணக்கம், துரைசாமி, சேலம். என்னுடைய 55வது மாரத்தான் இது. இப்போ நான் ஒரு 2 இயர்ஸாக தான் இந்த மாரத்தான் வந்து ஓடிட்டு இருக்கேன். ஸோ எல்லாருமே ரன் பண்ணுங்க, நம்ம உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமா இருக்கும். அதே மாதிரி மாரத்தான் வந்து இப்போ நிறைய நடந்துட்டு இருக்கு. என்னோட ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, ரெகுலராக வந்து ஒரு 3 பிளேசஸ் மட்டும் வந்து கொடுக்குறாங்க. ஒரு 10 பிளேசஸ் வரையும் கொடுங்க. ஏன்னா பின்னாடி வரவங்களுக்கும் ஒரு என்கரேஜ்மெண்ட் அந்த மாதிரி இருக்கும். இப்போ நான் ஓடுறதை பார்த்து இப்போ என் கூட இன்னும் பாபுன்னு இருக்காரு. இப்போ அவங்க வந்துட்டு இருக்காங்க, எங்க டீம் வந்துட்டு இருக்கோம். நாங்கள் சேலத்துலேருந்து இப்போ நாங்கள் ஒரு 5 பேர் பக்கமாக வந்துட்டு இருக்கோம். Thank you.
என் பேர் பாபு, சேலத்துல இருந்து வந்திருக்கேன். நான் இது 22வது மராத்தான் எழுது. நம்ம இது சொல்ல வரது என்னன்னா, இங்க இருக்க இளைஞர்களுக்காக நான் அதை பேசுறேன். மாணவர்கள் என்னமே முயற்சியில் இருக்கணும். முயற்சி இருந்தால் மட்டும்தான் நம்ம வெற்றி பெற முடியும். அந்த மாதிரி.
ராஜசேகர், சேலத்துலேருந்து வந்திருக்கேன். அதாவது பார்த்தீங்கன்னா இது என்னுடைய 49வது மாரத்தான். அதாவது நம்மளுக்கு அப்பாற்பட்டதா இருந்தாலும் நம்மளுடைய உடல் நலத்திற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணமா சொல்ல போனா இருதய பிரச்சனை இருக்கிறீங்க, ஹார்ட் அட்டாக், மாரடைப்பு, இதுல இருந்து இந்த மாரத்தான் வந்து பல பேர்த்த வந்து உண்மையிலேயே காப்பாத்திட்டு இருக்குது. அதுல நானும் ஒருத்தன்.
எங்க மாரத்தான் நடந்தாலும் கலந்துக்குவோம். நாங்க இந்த 100 மீட்டர் 200 மீட்டர் ஓடுறதுல இருக்கக்கூடிய சௌரியத்தை விட இதுல ஒரு பெரிய சௌரியம் என்னன்னா, நம்மளுடைய உடலோட ஆற்றல் எவ்வளவுன்றதை நம்ம பாத்துக்க முடியும். நாங்க ஓடும்போது நம்ம 7 கிலோமீட்டர் நினைக்கிறோமா, 8 கிலோமீட்டர் நினைக்கிறோமா, 5 கிலோமீட்டர் நினைக்கிறோமா அப்படின்னா அதுக்கு அடுத்த மாரத்தான்ல நம்ம முழுவதுமாக அதை கம்ப்ளீட் பண்றதுக்கான முடியும். அதை பார்த்துட்டு வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறது உடல் நலத்திற்கு கடுமையான விஷயமா இருக்கு. அதுக்கு எதிராக இந்த மாதிரியான போட்டிகளை இவங்க நடத்துறது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இந்த மக்கள் சட்ட உரிமைகள் சேவை இயக்கத்தையும் மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தையும் இந்த வாய்ப்பு கொடுத்ததற்காக நம்ம வெகுவாக பாராட்டணும்.
ஓடிட்டு இருக்க ரன்னிங்ல மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடியதான் மாரத்தான் அப்படின்னு சொல்லி நான் ஒரு சிலம்பு பயிற்சியாளன். தொடர்ந்து நான் இது ஒரு எனக்கு 30வது மாரத்தான். நன்றி சொல்லி வாழ்த்துக்கள்.
எல்லாமே உங்களுக்கு நான் காட்டணும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எடுத்தவங்களோட இன்டர்வியூ நீங்க பாருங்க.
என் பேர் ஆனந்த். நான் பாலக்காடு பக்கத்துல வாளையார்ந்து வரேன். இங்க வந்து இந்த போட்டியில கலந்துக்க முடியாது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைச்சிட்டு அதுலயும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இதை வழங்குபவர் பத்திர எழுத்தாளர் டேவிட் அவர்கள். இந்த பொன்னான பரிசினை விளையாட்டு வீரருக்கு வழங்குபவர் பத்திர எழுத்தாளர் டேவிட் அவர்கள்.
திடீர்னு ஸ்டேஜில் கூப்பிட்றப்ப எனக்கே கொஞ்சம் பிரமிப்பாக இருந்துச்சு. ரெண்டாவது விஷயம், நான் கவரேஜ் பண்ணிட்டு இருக்கப்ப தான் திடீர்னு வந்து கூப்பிட்டாங்க. ஸோ கொடுக்க போனோம், அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சுங்க. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா அவங்க வந்து கேரளா பக்கத்தில் இருக்க இடத்துல இருந்து வராங்க.
முதலாம் பரிசை வழங்கிய மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை அமைப்பின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் குறிப்பாக மனமார்ந்த நன்றிகளை வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்வோம்.
ஸோ அவங்கக்கிட்ட நான் வந்து ஒரு மாரத்தான் ஒரு கோல்டு மெடலை கொடுக்குறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு.
எப்போது இரண்டாம் பரிசு வழங்கப்படுகிறது?
ஸோ லைஃப்பில் எனக்கு ஒரு ப்ரீசியஸ் மூமெண்ட் அப்படின்னா அதில் கண்டிப்பாக இதுவும் ஒன்று.
மனோஜ் 0037 மனோஜ் அவர்களுக்கு பத்திர எழுத்தாளர் டேவிட் அவர்கள் இரண்டாம் பரிசினை வழங்குகின்றார்கள்.
ஸோ எல்லாம் புகழும் கடவுளுக்கு தான். ஸோ thank you. அந்த கௌரவப்படுத்தி பண்ண அந்த சங்கத்துக்கும் இந்த இயக்கத்திற்கும் ரொம்ப நன்றிகள் தான் நான் சொல்லி ஆகணும்.
மூன்றாவதாக மூன்றாம் பரிசு.
என் பேர் மனோஜ், நான் வாளையார்லேருந்து வர்றேன். பரவாயில்ல, நல்லா கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னும் கேட்டகரி எல்லாம் வச்சு பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். இப்போ குழந்தைகள்லாம் ஒரே கேட்டகரி இல்லாமல் வந்து ஓடி இருக்காங்க.
செகண்ட் பிரைஸ் என்ன ஃபீல் பண்றீங்க?
பரவாயில்ல, நல்ல குட் ஃபீலிங்.
ஒரு சிஸ்டர் ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து நாங்க மேரத்தான் வந்து என் பொண்ணு என் பையனும் பொண்ணும் யாராவது என்கரேஜ் பண்ணனாலதான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது இல்லாம மார்னிங் எங்களுக்கு வாக்கிங் வரணும்னு ஆசையா இருக்கு, பட் வந்து எங்களுக்கு திருடர்கள் பயம்ங்கிறனால நாங்க வர முடியல அப்படின்னு சொல்றப்போ ஒரு காவல் அதிகாரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அந்த டைம்ல அது ஒரு ஜோக் மாதிரி இருந்துச்சு. அந்த டைம்ல அது ஒரு இதா ஃபன்னா போணுச்சு. அதையும் நீங்க பாருங்க.
பரிசுகளை வழங்கி கௌரவப்படுத்துவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பாக்கியலட்சுமி. என்னோட ஏஜ் 41 ஆகுது. நான் இன்னைக்கு மாரத்தானில் கலந்துக்கிட்டது என்னோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டு. ஆனால் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு காரணம் என்னோட பையன். என் பையன் தான் என்னை என்கரேஜ் பண்ணான். அதே மாதிரி நான் இங்கே இருக்கிற காவல்துறை ஆய்வாளருக்கு ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். நாங்கள் காலையில் வாக்கிங் வரும்போது நிறையா செயின் ராபரி நடக்கிறதுனால தான் நிறைய லேடிஸ் வந்து வாக்கிங் வர்றதுக்கு ரொம்ப பயப்படுறாங்க. அதனால காலையில் ஒரு ரவுண்ட் அப் மட்டும் கொஞ்சம் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Please consider my request.
Walking போறவங்களுக்கு ஒரு முக்கியமான வேண்டுகோள், காலையில செயின் போட்டு தான் வாக்கிங் போகணுமா?
Chain எல்லாருமே மட்டும் தான் சார் போடுறாங்க. ஆனால் தாலி செயின்றது வந்து கல்ச்சுரல், அது யாரும்.
ஓகே, அதை நாங்கள் கன்சிடர் பண்ணுறோம். ரவுண்ட்ஸில் இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு எந்த தப்பும் நடக்காத மாதிரி பார்த்துக்கிறோம். Thank you.
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. அவர்களை.
இப்போது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த கள்ளக்குறிச்சி பிரச்சனை ரொம்ப முக்கியமாக போயிட்டு இருக்கு. ஸோ ஏன் அது அப்படி போகுதுன்னா, சரியான ஒழுக்கம் இல்லாத காரணத்தினால தான் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. குடிக்க ஆரம்பிச்சனால தான் அவங்க குடும்பம், குழந்தை குட்டி எல்லாமே பாதிக்கப்படுது. ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கிறது ஒழுக்கத்தை கொண்டு வரும் முதல்ல.
400 மெம்பர்ஸ்க்கு மேல இந்த மாரத்தான்ல கலந்துக்கிட்டாங்க. நம்ம இயக்கம் வந்து இது வந்து 7வது முறையாக இந்த மாரத்தானை நடத்துது. துறையூர்ல இது 2ஆம் முறை. ஸோ நிறைய பேருக்கு வந்து அது ரீச் ஆகணும். என்ன பர்பஸ்க்காக ஒரு போதைப் பொருளை வந்து தடுக்கணும், அடுத்த ஜென்ரேஷனுக்கு அது கொண்டு போய் சேர்க்க கூடாது.
வந்து ஆரோக்கியமா இருந்தாதான் நம்ம எதையுமே நம்ம வாழ்க்கையில சாதிக்க முடியும். ஸோ உடம்பு எப்பயும் ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. இந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகள்ல பங்கெடுத்துக்கங்க. சின்ன குழந்தைங்களுக்கு அதிக ஊக்கத்தை கொடுத்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல நிறைய வந்து அவங்களோட பார்ட்டிசிபேஷனை கொடுக்க வைங்க. ஸ்போர்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லைஃப்ல ஒரு சிறந்த ஒரு பார்ட்டா இருக்கணும் அவங்களுக்கு. அதனால இந்த மாதிரியான விளையாட்டு போட்டிகளை ஊக்குவிக்கிறது இல்லாம இதுல பங்கேற்றுக்கிற மாதிரி எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த போதைங்கிற விஷயம் எவ்வளவு ஒரு மரண கிணறு அப்படிங்கிறத வெளிப்படுத்துற ஒரு நோக்கம் மட்டும்தான் முழுக்க முழுக்க ஒரு சமூக பார்வையாக நான் பார்த்த ஒரு விஷயம். ஸோ நிறைய போலீஸ்காரர்கள், பத்திரிகை நண்பர்கள், தெரிஞ்ச பெரிய ஆட்கள், உள்ளூர் ஆட்கள், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதுக்கு சப்போர்ட் பண்றது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா நான் பார்த்தேன். ரெண்டாவது Louis settaigal channel அதை வழங்குறதுல பெருமிதம் கொள்கிறது. ஸோ விக்ரம் படத்துல வர கமல் சார் சொல்ற மாதிரிதான், உங்க பையன் வந்து நாளைக்கு சொல்லுவான் நான் நல்லவனா கெட்டவனா அப்படிங்கிற மாதிரி.
நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா, நான் அதுல ஒரு சின்ன ஒரு பார்ட்டாவது நான் இருந்திருக்கேன் அப்படிங்கிறதுல உண்மையிலேயே நான் ஹாப்பியா தான் ஃபீல் பண்றேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் வந்திருந்தாங்க. இந்த ஒரு மேரத்தான் அப்படிங்கிறது வந்து நான் என்னமோ சும்மா ஜாலியா ரன்னிங் வருவாங்க போங்க. நான் ஆக்சுவலா நான் பொய் சொல்ல விரும்பல. நான் மேரத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஓகே, நான் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்கிறது வந்து எனக்கு நேற்று தான் தெரிஞ்சுச்சு. வெளியூர்ல இருந்து வராங்க, ஒரு குரூப்பா செட்டா வராங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா துறையூர் ஆட்களை தாண்டி அசூர் ஆட்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்க அந்த ஊர்ல. ஸோ அந்த மேரத்தானுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அவங்க வந்து இங்க 5:30 மணிக்கு இங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க அங்க இருந்து எத்தனை மணிக்கு கிளம்பி இருக்கணும், அவங்க ஃபுட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்க வந்து திருப்பி கலந்துக்கிட்டு போயிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே இது கிரேட்டு. ஸோ அவங்களுக்கு பிக் கிளாப்ஸ் நான் கொடுத்துக்கிறேன். ஸோ கலந்துகிட்ட எல்லாருக்கும் மிக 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 தாழ்மையான நன்றிகள். அதே மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்க, அந்த ஊர் மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு குழு இருந்துச்சு உங்க ஊர்ல அப்படின்னா நீங்க தாராளமா சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி சமூக சேவை இயக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அவங்கள வந்து வளர்க்கணும், அவங்களுக்கு கை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க ஆர்வப்பட்டீங்க அப்படின்னா உங்க ஊர்ல அந்த மாதிரி சமூக சேவை இயக்கம் இருந்துச்சு அப்படின்னா தயவு செஞ்சு அவங்களுக்குலாம் வந்து ஹெல்ப் பண்ணுங்க. ஏதோ ஒரு விஷயத்துல கிட்டத்தட்ட வந்து இந்த நம்ம துறையூர்ல இருக்கிற சமூக சேவை இயக்கம் இந்த மக்கள் நல, சோ இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட விவேக் சார் சொன்ன 1 கோடி மரம் நடணும். சோ அதோட ப்ராசஸ்ல 27 லட்சம் மரக்கன்றுகளை இது வரைக்கும் நட்டுள்ளார்கள். அதுவே ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி சாலையோர இருக்க மக்களுக்கு வந்து சாப்பாடுலாம் போட்டிருக்காங்க. ஸோ அவங்க கூட இணைஞ்சுதான் பண்ணோம். ரெண்டாவது செகண்ட் ப்ரைஸ் வந்து ஸ்பான்சர் பண்றப்ப நம்ம மாமா, இது எங்க மாமா, அவர் வந்து இந்த வீடியோஸ் போட வேணாம்னு சொல்லி ஒரு அன்பான வேண்டுகோள் விட்டார். அதனால போட்டோஸ் மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ அவரும் ஒரு பார்ட்டா இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்து இருந்து ப்ரைஸ் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு எங்க மாமா, அதுவும் சந்தோஷம். ஸோ நான் ஒரு பார்ட்டா, எங்க குடும்பம் ஒரு பார்ட்டா இருந்திருக்கோம். ஸோ மக்களோட கை கோட்டு ட்ரக்ஸுக்கு எதிராக ஒரு விஷயம் பண்ணியிருக்கோங்கிறப்ப இறைவன் புண்ணியத்துல அதுவே எனக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையா தான் பட்டுச்சு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து ஒரு நைஸ் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ உங்க முன்னாடி அதை நான் சமர்ப்பிக்கிறதுல பெருமிதம் கொள்கிறேன். நடுவுல நடுவுல சில பேர் ரன்னிங் வர்றப்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் உட்காந்துட்டாங்க. அந்த சில போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து அழகா அவங்கள பாதுகாப்பு காத்து வந்தாங்க. அவங்க எந்த திசையிலையும் மாறி போயிடக்கூடாது, ஏதாவது ஆச்சு அப்படின்னா அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் பாராட்டுறேன். ஸோ இந்த ஒரு விஷயம் போதைக்கு எதிராக, கள்ள சாராயத்துக்கு எதிராக, ட்ரக்ஸுக்கு எதிராக இது வந்து நடக்குமானால் அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். யாராவது ஒருத்தவங்க அதை பார்த்து இது ரொம்ப இந்த போதைப் பொருள் வந்து ரொம்ப ஒரு தீயது அப்படின்னு மனசு வச்சா கூட ரொம்ப சந்தோஷம். நடுவுல என் தம்பிங்க வந்து ஒரு தம்பி ஒரு ஃபோர்த்து பிரைஸ் ஒன்று வாங்கினான், அன்புங்க ஒரு பையன், அவனுக்கு ஒரு வாழ்த்துக்கள். முதல் prize, second prize, third prize, fourth prize, இந்த ஒரு 10. இன்னொருத்தர் சொன்னார், இதை சொல்லாம மறந்துட்டேன். அட்லீஸ்ட் ஒரு பிரைஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா மேரத்தான்ல ஒரு 10 பிரைஸாவது கொடுங்க, 3 பிரைஸோட நிப்பாட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஸோ அதுவும் கரெக்டான ஒரு விஷயமா எனக்கு பட்டுச்சு. ஏன்னா நாங்க நடத்துறோம் அப்படிங்கிறதுக்கோசரம் நான் நடத்துற எல்லாத்துக்கும் நான் வந்து சொல்ல மாட்டேன். நிறைய குறைகள் எல்லா விஷயத்திலும் இருக்கும். நான் வந்து ராவா நடக்கிற எல்லாத்தையும் அப்படிதான் சொல்றேன், நான் எதுவும் மாத்திலாம் எதுவும் சொல்லல. ஸோ அவங்க ஒரு 10 பிரைஸ் கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படிங்கிறப்ப அதுக்கான ஸ்பான்சர்ஸ் கிடைக்கிறப்ப அதுக்காக விரிவு கட்டமைச்சு விரிவுபடுத்தி அந்த விஷயத்தை நாங்க வந்து மிகப்பெரிய அளவுல கொண்டாடி வரப்ப இப்பதான் நடத்த ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் 2-3 இயக்கங்கள் சேர்ந்தோ இல்ல 2-3 ஸ்பான்சர்ஸ் பிக் ஸ்பான்சர்ஸ் வந்து சேர்ந்தோ அப்படி ஒரு விஷயத்துல கிடைக்கும் பட்சத்துல கண்டிப்பா பிரதர் சொன்ன மாதிரி அந்த 10 பிரைஸ் அலோகேட் பண்ற மாதிரி இந்த ஆர்கனைசர் டீம் கண்டிப்பாக அதை வந்து அமைக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே மாதிரி மொதல் பிரைஸ் வந்து பாக்கியலட்சுமி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ரெண்டாவது பிரைஸ் வந்து டேவிட் மாமா, பத்திர எழுத்தாளர் மாமா, ஸோ அவருக்கும் வாழ்த்துக்கள். தேர்ட் பிரைஸ் வந்து ஒரு நண்பர் கொடுத்தாரு, ஸோ அவருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ மிக பிரம்மாண்டமா நடைபெற்ற வச்ச இந்த ஆர்கனைசேஷன் டீம் மக்கள் உரிமைகள் சட்ட இயக்குனர் திரு எல் சுரேஷ் பிரதர் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அங்க இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. இன்னொரு கண்டென்ட்ல உங்களை வந்து சந்திக்கிறேன். And thank you and bye bye.